Veerappan திருடன் என்றால் அவர் திருடியே சேர்த்த சொத்துகள் எங்கே? அவர் கட்டிய மாளிகைகள் எங்கே? எங்கே? ஒரே ஒரு பொண்டாட்டியோட காட்டுக்குள் வாழ்ந்த ஒருவன் அவனாகத்தான் இருப்பான். நாகப்பாவை கடத்தி அவனால் ஏன் நமிதாவை கடத்த முடியாதா? ஒரு நக்மாவை கடத்த முடியாதா? அவனுக்கு அது வல்ல வேலை. காட்டுக்குள் வாழ்ந்தான். நாட்டை ஆள்கிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம். நீ காய்ச்சினால் கள்ளச்சாராயம், அரசிய காய்ச்சினால் நல்ல சாராயம், ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்ட குடிச்சாலும் சாகிறது சாகிறது தான். எப்படிப்பட்ட நாடு? இவன் சாராயம் காய்ச்சி வித்து குடிக்க வச்சு சாகடித்தான். காட்டுக்குள் இருந்த அவன் சாராயம் காய்ச்சினானா சொல்ற? கட்டிய பொண்டாட்டி தவிர வேற ஒரு பெண்ணின் நிழலை தொட்டானாடா? காட்டுக்குள்ள கடத்திட்டு போய் கற்பழிச்சான் செய்திருக்கடா? சொல்றாப்பா சொல்லு. ஆனா நீ ஒவ்வொருத்தனும் 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நீ தலைவன்னா இப்ப இவன் யாருடா? இவனுக்கு பேர் என்ன? அப்ப இவன் தெய்வம். என்னது? வெத்தலை வாக்கு போட்டார் அல்லது சுருட்டு பிடித்தார், ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு. சாராயம் குடித்தார், ஏதாவது சொல்லு. இல்லை. ஏன்? தமிழ் பேரினத்தின் மாண்பு. நாட்டுக்குள் வாழ்கிற மக்கள் கடைபிடிக்க வேண்டிய அறத்தையும் ஒழுக்கத்தையும் காட்டுக்குள் வாழ்ந்தவன் கடைபிடித்தான். அதற்கு காரணம் அவன் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன்.
வீரப்பன் திருடன் என்றால் திருடி சேர்த்த சொத்துக்கள் எங்கே? அவர் கட்டிய மாளிகைகள் எங்கே? ஒரே ஒரு பொண்டாட்டியோட காட்டுக்குள்ள வாழ்ந்த ஒருவன் அவனாகத்தான் இருப்பான். நாகப்பாவை கடத்திய அவனால் ஏன் நமிதாவை கடத்த முடியாதா? நக்மாவை கடத்த முடியாதா? அவனுக்கு அதுவல்ல வேலை. காட்டுக்குள்ள வாழ்ந்தால் நாட்டை ஆள்கிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம். நீ காய்ச்சினால் கள்ளச்சாராயம், அரசே காய்ச்சினால் நல்ல சாராயம், ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்ட குடிச்சாலும் சாகிறது சாகிறது தான். இவன் சாராயம் காய்ச்சி குடிக்க வச்சு சாகடிச்சான். காட்டுக்குள்ள இருந்த அவன் சாராயம் காய்ச்சினானா சொல்றா? கட்டிய பெண்ணை தவிர வேறொரு பெண்ணின் நிழலை தொட்டானா சொல்லு. இல்ல காட்டுக்குள்ள கடத்திட்டு போய் கற்பழிச்சான் கொன்னான்னு செய்தி இருக்காடா சொல்லு. ஆனா ஒவ்வொருத்தனும் 3 பொண்டாட்டி 4 பொண்டாட்டி கட்டி பிள்ளை பத்தவன்லாம் பதவி கேட்ட நீ தலைவன்னா இவனுக்கு பேரு என்னடா? அப்ப இவன் எங்க தெய்வம். வீரப்பன் வெத்தலை பாக்கு போட்டார், சுருட்டு பிடித்தார், இல்ல சாராயம் குடித்தார் சொல்லு, ஏதாவது சொல்லு. இல்லை. ஏன்? தமிழ் பேரினத்தின் மாண்பு. நாட்டுக்குள் வாழ்கிற மக்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்தையும் அறத்தையும் காட்டுக்குள் வாழ்ந்த அவர் கடைபிடித்தார். அதற்கு காரணம் அவன் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் என்று சீமான் பேசிய வீடியோவானது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.